ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாதாம் பருப்பை சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள் அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம். பாதாம் பருப்பு பார்த்திங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து பிடிக்கும். பாதாம் பருப்பை எப்படி சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு முழுமையான நன்மைகள் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்ப்போம். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் மிக சிறந்த தீர்வை தரக்கூடியது பாதாம் பருப்பு. டெய்லியும் ஒரு 4 பாதாம் சாப்பிட்டாலே போதும், எல்லா நோய்களுக்கும் சிறந்த தீர்வு தரக்கூடியது பாதாம்ங்க. இதை பாதாமை அப்படியே சாப்பிட்டோம் அப்படின்னா அதனுடைய பயன் அப்படியே கிடைக்காது. தோலோடு சாப்பிட்றதுனால முழு நன்மைகளும் நம்ம உடலுக்கு போய் சேராதுங்க. இதை வந்து முத நாள் நைட்டே வந்து ஊற வச்சிடணும். மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு தோலை உரிச்சிட்டு வெள்ளை கலரில் உள்ள அந்த பருப்பை மட்டும்தான் சாப்பிடணும். ஏன் அப்படின்னா இதில் வந்து இந்த ஃபைட்டிக் ஆசிட் இது வந்து இந்த தோலில் இருக்குது. அது நம்ம உடலில் உள்ள அந்த இரும்பு சத்தை துத்தநாக சத்துக்களை உறிஞ்சிரும். அதனால் தோலை உரிச்சிட்டு தான் வந்து நீங்கள் சாப்பிடணும். மற்ற ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நம்ம உடம்புக்கு முழுவதுமாக கிடைக்கும். இதை ஊற வச்ச பாதாம சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள் அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கக்கூடியது. ரத்தத்தில் கெட்ட கொலஸ்ட்ரால் நல்லாவே குறைக்க வந்து உதவுது இந்த பாதாமுங்க. அதே மாதிரி உடல் பருமனையும் கண்ட்ரோல் பண்ணிடும். எப்போவுமே வந்து இளமையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சின்ன வயசுலேயே வந்து முகத்தில் சுருக்கம் வந்திருக்கும் இல்லையா, அவங்க அப்புறம் அவங்கெல்லாம் வந்து டெய்லியும் ஒரு 4 பாதாம் சாப்பிட்டாலே போதுங்க. பாதாமில் விட்டமின் இ, மெக்னீசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறையவே இருக்குது. இது முகத்தில் உள்ள சுருக்கத்தை வந்து குறைச்சிரும். முகத்தில் வந்து சுருக்கமே வரவிடாமல் வந்து உங்களை பாதுகாத்து கொடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது எப்போதுமே வந்து இளமையோடும் முகத்தை வந்து எப்போதும் புத்துணர்ச்சியோடும் வச்சுக்கிறதுக்கு இந்த ஊற வச்ச பாதாம் வந்து உங்களுக்கு உதவுது. அதே மாதிரி ரத்த நாளங்களில் சீரான ரத்த ஓட்டத்தை வந்து கொடுக்கக்கூடியது, மாரடைப்பும் ஏற்படாமல் தடுக்கக்கூடியது, உடல் பருமனை குறைக்க உதவும். இந்த பாதாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் கொண்டதுங்க. அதில் கார்போஹைட்ரேட் கம்மியாக தான் இருக்குது. அதனால் எப்போவுமே உடம்பு சோர்வாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பாதாமை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. டெய்லியும் ஒரு பாதாமை, அதை டெய்லியும் ஒரு 4 பாதாமாக எடுத்துக்கோங்க. அதை ஊற வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா, ஊற வச்சு தோலை உரிச்சிட்டு அந்த பருப்பு மட்டும் காலையில் வெறும் வயிற்றுல வந்து நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் மூளை வந்து சுறுசுறுப்பாக வேலை செய்யுங்க. அதில் விட்டமின் இ சத்து அதிகமாக இருக்குது. மூளையோட செயல்பாட்டை வந்து அதிகரிக்கும். எப்போதுமே நம்மளுடைய மூளை வந்து சுறுசுறுப்பாகவும் நம்மளுமே வந்து புத்துணர்ச்சியாகவும் இருக்கிறதுக்கு இந்த பாதாமை வந்து நீங்கள் சாப்பிடலாம். அதே மாதிரி வந்து உடல் சோர்வு, மனசோர்வு அப்படிங்கிறது எப்போவுமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஊற வச்ச பாதாம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா முடி கொட்டுற பிரச்சனைக்கும் நல்ல ஒரு தீர்வு தரக்கூடியது இந்த பாதாம்ங்க.
எல்லாருமே வந்து முடியை அழகாக வச்சுக்கிடணும்னு தான் நினைக்கிறோம். ஆனால் சில பேருக்கு முடி வந்து அதிகமாக கொட்டுது. அந்த மாதிரி நேரத்தில் இந்த பாதாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா முடி கொட்டுற பிரச்சனை உங்களுக்கு தீர்ந்துடும். வாய் துர்நாற்றத்தை போக்கக்கூடியது இந்த பாதாமுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் வரவிடாமல் தடுக்குது. ஆண்களுமே வந்து இதை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ஆண்மை சக்தியை அதிகரிக்கக்கூடியது. மலட்டுத்தன்மையை போக்கி விந்தணுடைய தரத்தை பெருக்கி விரைப்புத்தன்மையை அதிகரிக்கும். தாம்பத்திய உறவுல நீண்ட நேரம் ஈடுபடவும் பாதாமை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. தாது வளம் பெருகும். விந்து முந்துதல் பிரச்சனையை வந்து சரி செய்யக்கூடியது இந்த பாதாமுங்க. பாதாமில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எக்கச்சக்க நன்மைகள் வந்து இருக்குது. இதை வந்து எப்படி சாப்பிடணும், எந்த நேரத்தில் சாப்பிடணும் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான இது. இதை வந்து ஊற வச்ச பாதாமை தோலை உரிச்சிட்டு சாப்பிட்றது தான் முழுமையான சத்துக்களும் அப்படியே நமக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.